எங்க கூடிய தோளோடு தோள் நிற்கக்கூடிய துணைவேந்தர் அங்கே அவர் எந்த கூட்டம் நடத்தினாலும் என்ன கூப்பிட்டுருவார். என்னால் தான் நேரம் கொடுத்து அதுக்கு போக முடியறதில்லை. ஏன்னா ஊர் ஊராக நடத்துறாரு. இப்போ எங்களுக்கும் இங்கே அழைத்த உடனே எல்லா நிகழ்ச்சிகளுக்கும் எங்களோட துணை நிற்கக்கூடிய துணைவேந்தர் அவர்கள் சி. சுப்பிரமணியம் அவர்கள் ஒரு ஐந்து நிமிடத்திற்குள் தன்னுடைய வாழ்த்துக்களை வழங்குவார்.
இமையோர் விருந்தமிழ்தம் என்றாலும் வேண்டேன். மேடையில் அமர்ந்திருக்கிற பெரியோர்களே, அரங்கத்தில் அமர்ந்திருக்கிற பெரியோர்களே, உலக தமிழ் காப்பு கூட்டியக்கம் என்ற ஒரு இயக்கத்தை தொடங்கி ஓராண்டுகளுக்குள்ளாக மூவாயிரம் பேர், இரண்டாயிரம் பேர், இரண்டாயிரத்தி ஐநூறு பேர் என்ற கூட்டத்தை சேர்த்து ஐந்து மாநாடுகளை நடத்தி முடித்து உங்கள் முன்னாலே நிற்கிற நான் தொடங்குகிற நேரத்திலிருந்து முடிக்கிற நேரம் வரை மிகச் சரியாக திட்டமிட்டு நடத்த வேண்டும் என்பதிலே விழிப்பாக இருக்கிறவன். ஆகவே எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது ஐந்து நிமிடம். நான் நடத்துகிற மாநாட்டிலெல்லாம் இந்த ஒலியரைக்கு முன்னாலே நான் அமர்ந்தே இருப்பேன். அவர் ஐந்தை தாண்டினால் கையை காட்டுவேன். அப்படிப்பட்ட நிலையில நான் முடித்துக் கொள்வேன். மிகச் சுருக்கமாக முடித்துக் கொள்வேன். மேக்மில்லன் பதிப்பகம் இந்திய இலக்கியங்களை ஆங்கிலத்திலே மொழிபெயர்த்து எடுத்துச் செல்ல வேண்டும் என்று தேடிய காலத்திலே தமிழ் நூல்கள் அவர்களுக்கு கிடைக்கவில்லை. சங்க நூல்களே கிடைக்கவில்லை. கிடைத்ததெல்லாம் வடமொழி எழுதப்பட்ட நூல்கள். அந்த நூல்களை எடுத்துக்கொண்டு உலகத்திலேயே தலை சிறந்த நூல்கள் இவையெல்லாம் என்று மேக்மில்லன் உலகத்துக்கெல்லாம் கொண்டு சேர்த்தார். அந்த வா நம்முடைய சுவாமிநாத ஐயர் அவர்கள் வந்த பின்னாலே ஊர் ஊராக போய், தெரு தெருவாக போய், வீடு வீடாக போய் அந்த சங்க இலக்கியத்தை கண்டுபிடித்து அவர்கள் தந்த பின்னாலே தான் நம்முடைய நூல்கள் வெளிநாடுகளுக்கு மொழிபெயர்க்கப்பட்டு உலக மக்களுடைய பார்வைக்கு போயிற்று. முன்னாலேயே இந்த நூல் சங்க நூல்கள் சங்க சங்க இலக்கியங்கள் மொழிபெயர்க்கப்பட்டிருக்குமே ஆனால், நம்முடைய சங்க இலக்கியங்கள் அப்பொழுது மேக்மில்லனுக்கு கிடைத்திருக்குமே ஆனால், உலகத்திலேயே தலை சிறந்த இலக்கியங்கள் தமிழிலாதான் இருக்கிறது என்பதை உலகத்தவர்கள் அன்றே புரிந்திருப்பார்கள். ஆகவே இலக்கியங்களை வேற்று மொழிகளிலே மொழிபெயர்த்து கொண்டு செலுத்தி உலகத்து மக்களுக்கெல்லாம் தர வேண்டிய பொறுப்பும் கடமையும் நமக்கு இருக்கிறது. அப்படி செய்தால்தான் நம்முடைய இலக்கியங்களுடைய பெருமை, தமிழினுடைய தொன்மை இவையெல்லாம் உலகத்துக்கு போய் சேரும் என்ற அடிப்படையில பல மொழிகளிலே திருக்குறள் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது என்பதிலே மகிழ்ச்சியான செய்தி. இதுல என்ன ஒரு வருத்தமான செய்தி என்று சொன்னால், நானும் பலதரம் பல பேரிடம் கேட்டு பார்த்து விட்டேன். ஐயா நீதியரசர் அவர்கள் சொன்னார்கள் காவியா சண்முக சுந்தரத்தை பற்றி. காவியா சண்முக சுந்தரம் நானும் ஒரு சாலை மாணாக்கர் அவர்கள் பச்சையப்பன் கல்லூரியிலே வகுப்பறை தோழர். கவிஞர் வைரமுத்து அவர்கள் எனக்கு இளவல், ராமலிங்கம் அவர்கள் அரங்க ராமலிங்கம் அவர்கள் எனக்கு இளவன் பச்சையப்பன் கல்லூரியில். இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னாலே நம்முடைய பாரத பிரதமர் அவர்களுக்கு சந்திப்பதற்காக எனக்கு நோ நேரம் ஒதுக்கப்பட்டிருந்தது. நானும் இந்த குரல்மலை சங்கத்தை சார்ந்தவர்களும் இந்த பழைய வானு வானூர்தி நிலையத்தில் நம்முடைய பிரதமர் அவர்களை சந்தித்து சங்ககிரி மலையில ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது க திருக்குறளையும் கல்வெட்டாக பதிக்க வேண்டும், உலக பொதுமறையாக இந்த திருக்குறளை அறிவிக்க வேண்டும், தேசிய நூலாக இந்த திருக்குறளை அறிவிக்க வேண்டும், ஐநா சபைக்கு நீங்கள் அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை வைப்பதற்காக அவரிடம் நேரம் கேட்டிருந்தோம். நேரம் தந்தார்கள். அங்கே போய் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை சந்திப்பதற்கு போவதற்கு முன்னாலே ஒரு நாள் முழுவதும் தெரிந்த தமிழறிஞர்களிடமெல்லாம் கேட்டேன், எத்தனை மொழிகளிலே இந்த திருக்குறள் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது என்றால் யாருக்கும் சரியாக தெரியவில்லை. எண்பது என்றார்கள், நூறு என்றார்கள், நூத்தி இருபது என்றார்கள். பைபிளுக்கு அடு அடுத்தபடியாக அதிகமாக மொழிபெயர்க்கப்பட்டது என்று சொன்னார்கள். ஆனால் இன்றைக்குத்தான் முதன் முறையாக, அன்றைக்கு நான் அது நான் எனக்கு இன்னொரு நண்பர்கள் சொல்லிக் கொடுத்தார், நீங்கள் ஏதோ ஒரு எண்ணிக்கை சொல்லுங்கள், என்ன பிரதமர் எண்ணி பார்க்காம போகிறார்கள் என்று அடிச்சு விடுங்கய்யா அப்படின்னு சொன்னார். அது சும்மா அடிச்சு விட்டு வாங்க, அவர் என்ன எண்ணியா பார்க்க போறாருன்னு சொன்னார். நல்ல வேளை பிரதமர் எத்தனைன்னு கேட்கல. அவர் வந்து மொழிபெயர்க்க பைபிளுக்கு அடுத்தபடியாக திருக்குறள் மொழிபெயர்க்கப்பட்டிருந்தது என்று சொல்லும்போது எண்ணிக்கை என்று இருந்து கேட்டிருந்தால் அடிச்சுதான் விட்டு வந்திருக்க வேண்டியிருக்கு. பெருமையோடு சொல்லிக் கொள்வேன், என்னுடைய இனிய நண்பர், பாசத்துக்குரிய நண்பர், பல்லாண்டு காலமாக நாங்கள் இருவரும் பழகி கொண்டிருக்கிற பார்த்தசாரதி அவர்கள் இன்றைக்கு தான் ஒரு ஐம்பத்தி எட்டு என்று துல்லிதமாக அவர்கள் வந்து திட்டமிட்டு ஐம்பத்தி எட்டு மொழிகளிலே சொல்லியிருக்கிறார், மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார். இந்த நூலை வெளியிடுவதற்கு வர வேண்டும் என்று நம்முடைய தமிழ் வளர்ச்சித்துறை அமைச்சர் அவர்களோடு கேட்டுக்கொண்டிருந்தார்கள். நானும் அவரும் மூன்று மூன்று பேரும் என்று பேசிக் கொண்டிருக்கிற போது எவ்வளவு மொழியிலே மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது என்று அம மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் கேட்டார்கள். ஐம்பத்தெட்டு என்று சொன்னார். இப்படி ஐம்பத்தெட்டு என்று சொன்னால் மிக குறைவாக இருக்கிறதே, நாம் அது எப்படி நாம் மேடையில் அதை வெளியிடுவது என்று கேட்டார்கள். ஐம்பத்தி எட்டு என்று உண்மையை சொன்னால் இல்லாதது கூட திரும்பி நமக்கு தெரியாத ஏதாவது இருந்தால் கூடுதலாக வந்து சேரும் ஐயா, அதனால நமக்கு வந்து இழிவு கிடையாது, நாம் வெளியிடலாம் என்று பேசிக் கொண்டிருந்தார்கள். இன்றைக்கு நம்முடைய மரியாதைக்குரிய விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் கோவைக்கு வந்த காரணத்தினாலே அமைச்சர் பெருமகனார் அவர்கள் வர முடியவில்லை. அதற்கு பதிலாக இயக்குனர் அவர்கள் வந்திருக்கிறார்கள். ஆக ஐம்பத்தி எட்டு என்று அறுதியிட்டு இவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இப்ப நான் ஒரு தமிழ் பேராசிரியர். ஒரு மரத்தை பார்த்த உடனே இந்த மரத்தினுடைய உயரம் என்ன என்று கேட்டால் நான் சொல்லுவேன், இந்த மரம் வானளாவ உயர்ந்திருக்கிறது என்று. பார்த்தசாரதி அவர்களை பார்த்தால் அவர் என்ன சொல்லுவார், அவர் பொறியாளராக, அவர் ஒரு அறிவியல் அறிஞராக இருக்கிறதுனால அதை அளந்து பார்த்து பன்னிரண்டு அடி நாலு அங்குலம் என்று சொல்லுவார். ஆகவே நாமெல்லாம் அடித்து விடுவது தமிழ்ல நூத்தி இருபது, நூத்தி பத்து. அண்மையில் நாலு நாளைக்கு முன்னால் ஒரு பத்து புத்தகத்தில் படித்த எண்பது என்று ஒருத்தர் எழுதியிருக்கிறார். இவர் வந்து அளந்து பார்த்து ஐம்பத்தி எட்டு என்று எழுதியிருக்கிறார்கள். இதனுடைய இந்த ஐம்பத்தி எட்டு என்று அவர் சொல்லி இருப்பது குறைபாடாக நீங்கள் நினைக்க வேண்டாம். இல்லாத மொழிகளிலே கொண்டு வருவதற்கான ஒரு அடித்தளமாக, ஒரு முயற்சியாக இது இருக்கிறது. அந்த அடிப்படையில் இதை எடுத்துக்கொள்ள வேண்டும். இன்னும் இத்தனை மொழிகளிலே வர வேண்டுமா என்று தேடி தேடி பார்க்கிற போது நம்முடைய உவேசா அவர்கள் தேடிய போது கிடைத்தவாறு புதைகள் புதையல்கள் எங்காவது இருந்து கிடைக்கலாம். அப்படி இல்லாத மொழிகளிலே யாரையாவது உருவாக்கி நண்பர்களிடம் சொல்லி அவரை மொழிபெயர்க்க சொல்லலாம். ஆகவே ஐம்பத்தி எட்டு நூத்தி ஐம்பத்தி எட்டாக நூற்றி தொண்ணூற்றி ஐந்து ஒன்னு தொண்ணூற்றி ஏழு மொழிகள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த நூற்றி தொண்ணூற்றி ஏழு மொழிகளிலும் ஒரு காலத்திலே திருக்குறள் மொழிபெயர்க்கப்பட வேண்டும் என்ற ஆசையின் காரணமாகத்தான் பார்த்தசாரதி அவர்கள் இதை செய்திருக்கிறார்கள் என்ற உணர்வோடு நேரத்தினுடைய அருமை கருதி ஐந்து மாநாடுகளை நேரமேலாண்மையோடு நடத்தியவன் என்ற அடிப்படையில இந்த அருமையான வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.